அனைவருக்கும் இனிய ஆடி மாதம் நன்னாள் வாழ்த்துக்கள். நாளைய தினம் ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை நம்ம பெண்களுக்கெல்லாம் பிடித்த மாதம் அம்மன் மாதம் ஆடி மாதம் பிறக்க இருக்குங்க. நம்ம அம்மன் தாயை வரவேற்கிறதுக்கு நாளைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசலில் பெருக்கி தெளித்து கோலம் போட்டுட்டு நாளைக்கு குரு நாள் அப்படின்றதுனால குருவாகவும் தாயாகவும் நினைத்து நம்ம அம்மன் தாயை வீட்டுக்குள்ளார வரவேற்கிறோம்.
பிரம்ம
முகூர்த்த நேரம்ன்றது அதிகாலை மூன்று முப்பதுலேருந்து ஐந்து முப்பது மணி வரை இருக்குது. இந்த நேரத்தில் அம்மன் தாயை வரவேற்கிறதுக்கு ஒரு கலச சொம்பில் நீர் நிரப்பி வேப்பிலைக்காரையை நினச்சி வேப்பிலை மங்கள இலையெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் தாலி கயிறோடு வச்சு அம்மாவை வந்து காலையில் உற்சாகத்தோடு வரவேற்றோம்னா அம்மா வந்து அவ்வளோ ஒரு ஆடி சந்தோஷமாக வருவாள். ஆடி மாதம் அம் அள்ளி கொடுக்கும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் அம்மன் தாயை நம்ம எப்படியெல்லாம் நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நற்பலன் கிடைக்கும், பலனடையலாம்.
செய்து
எல்லாம் என்னுடையதல்ல, அனைத்தும் அவளுடையதே.